ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆளி விதை, கருஞ்சீரகம், வெந்தயம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி, நெஞ்செரிச்சல், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கெட்ட கொலஸ்ட்ரால், ரத்தத்தில் அதிகமாகுது, அதனால் அடைப்பு ஏற்படுறது, இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் வந்து இந்த இருக்குது. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கருஞ்சீரகம், ஆளி விதையெல்லாம் கிடைக்கக்கூடியது, வெந்தயம் எல்லார் வீட்டிலையும் இருக்கக்கூடியது. குறிப்பாக இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதய நோய் சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடியது. இந்த இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து நிறைய இருக்குல்ல, அதை கரைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இது ரொம்பவே நல்ல ஒரு பயனுள்ள வீடியோங்க. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேன்சர் வரவிடாமல் பாதுகாக்கவும், முழங்காலில் வலியும் அந்த முழங்கால் வலி வீக்கம் வரவிடாமல் தடுக்கவும் இந்த கருஞ்சீரகம் ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. கருஞ்சீரகத்தை ரொம்ப குறைவாக தான் வந்து பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா இதில் ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து, அதனால் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, கம்மியாக தான் எடுத்துக்கிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆளி விதைங்க. இந்த ஆளி விதையை தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது உங்கள் உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் நிரந்தரமாக குறைக்க முடியும். அதே மாதிரி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்த முடியுங்க. அதோட இது நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை துரிதப்படுத்துது. ஏன்னா இதில் ஃபைபர் சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால் மலச்சிக்கல் எப்போவுமே வரவே வராது. இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஆனால் அதிகமாக வந்து எடுத்துக்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் எடுத்துக்கிடணும். சரியான அளவில் வந்து எடுத்துக்கிடணுங்க. ஏன்னா இது நம்ம உடம்புல சூட்டை வந்து அதிகமாக்கக்கூடியது. அதனால் சரியான அளவில் மட்டுமே வந்து எடுத்துக்கிடணுங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் உடம்புல சூடு அதிகமாக இருக்குதோ, நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்குதோ, அவங்க இந்த ஆளி விதையை நேரடியாக எடுத்துக்கவே கூடாதுங்க. நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரி மட்டுமே எடுத்துக்கிடணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயங்க. இந்த வெந்தயம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாத நோய், கப தோஷத்தை வந்து சரி பண்ணும். நம்ம உடம்புல எங்கெல்லாம் வலி இருக்கோ, வீக்கம் இருக்கோ அதை சரி பண்ணும். நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்கும். அதாவது ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு வேளை கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா வெந்தயம் வந்து ரொம்ப எளிதில் வந்து உங்களுக்கு குணமாக்கி கொடுக்குங்க. முக்கியமாக முழங்கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு இது சூப்பரான வந்து ரெமடிங்க. இதை வந்து எப்போ எந்த மாதிரி எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த அளவில் எடுத்துக்கிடணும் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஒரு பவுலில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து கருஞ்சீரகம், அரை ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம், அரை ஸ்பூன் ஆளி விதை போட்டுக்கோங்க. அந்த பவுலை வந்து அந்த பவுல் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி, இந்த பொருள் போட்டிருக்கீங்களா அந்த பொருள் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஊற்றிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லுமே வந்து நல்லா ஊறணுங்க. மறுநாள் காலையில் நல்லா ஊறி இருக்கும். அதை நீங்கள் காலையில் எழுந்ததும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வந்து அதை சாப்பிட்றலாங்க.
இதை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியுமே வந்து குடிக்கணும். அதே மாதிரி பண்ணுறப்ப நம்ம உடம்புல தண்ணியில் தான் வந்து அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கும். இது மாதிரி பண்ணுறப்ப நம்ம உடம்புல சூடு குறைஞ்சி உடம்புல குளிர்ச்சி வந்து உண்டாகுங்க. இதை யார் வேணாலும் குடிக்கலாம், எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராதுங்க. இந்த தண்ணியை லைட்டாக சூடு பண்ணி குடிங்க. ஊற வச்ச 3 பொருளையுமே வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, உடல் சூடு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்க இதை நேரடியாக எடுத்துக்கவே கூடாதுங்க. அவங்க எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோர்லேயோ இல்லை தயிர்லேயோ கலந்து தாங்க வந்து நீங்கள் குடிக்கணும். இந்த 3 பொருளையும் வந்து நல்லா ஊறி இருக்கும் இல்லையா, அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதை தயிர்லேயோ மோர்லேயோ கலந்து வந்து குடிங்க. டேஸ்ட்டுக்காக நாட்டு சக்கரை இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் விட முக்கியமானது வடிகட்டின தண்ணியை வெறும் வயிற்றுல தாங்க குடிக்கணும். எதுக்கு அப்படின்னா, அந்த 3 பொருட்களும் உள்ள மருத்துவ தன்மைகள், அந்த குணங்கள் வந்து மருத்துவ குணங்கள் வந்து இந்த தண்ணியில் இருக்கும். அதனால் தண்ணியை வந்து கண்டிப்பாக நீங்கள் குடிக்கணுங்க. இந்த ரெமடியை தொடர்ந்து ஒரு 11 நாளைக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிடணும். நம்ம உடம்புல இருக்கிற எத்தனையோ வலிகள், வீக்கங்கள் இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த ரெமடிக்கு இருக்குதுங்க. 11 நாள் கழித்து கண்டிப்பாக தொடர்ந்து எடுத்துக்க கூடாதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வந்து எடுத்துக்கிடணும். இதை குடிக்கிறதுனால தைராய்டு பிரச்சனையுமே வந்து உங்களுக்கு குறையுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.